ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to your Garnish your life channel. ஜெர்மனியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கேயாவது போகணும் அப்படின்னா ப்ராகுக்கு போகாமல் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக prague வந்து அவங்களோட ஒரு பக்கெட் லிஸ்ட்டில் வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக நம்ம சார்லஸ் பிரிட்ஜ் வந்து போய் பார்ப்போம். அதுவும் எஸ்பெஷலி நைட் டைமில் வந்து சார்லஸ் பிரிட்ஜ் பார்க்குறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டெல்லாம் போட்டு நம்ம என்ன சொன்னாலும் எனக்கு என்னமோ அந்த அல்ஸ்டர் வியூக்கு ஈக்குவலாக வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஹாம்பர்க் இல்லாமல் ஜெர்மனிலேருந்து வேறு இடத்துலேருந்து வர்றவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக சார்ல்ஸ் பிரிட்ஜ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அங்கே போய் இன்னொரு நம்ம முக்கியமான விஷயம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்ல ஃபுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு பார்ப்போம். அதில் கண்டிப்பாக இந்த trdelnik அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல. நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், ப்ரொனன்சியேஷன் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு தப்பாக வருது அப்படின்ற மாதிரியே தான் இருக்குது. அதனால நான் நான் வந்து இங்கே ஸ்பெல் பண்ணிடுறேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. நாங்கள் டூ தௌசண்ட் நைன்டீனில் போகும்போது தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதுக்கப்புறம் திருப்பி எப்போ போனாலும் இது வாங்கி சாப்பிடணும் அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு கிரேவிங் இருந்தது. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஃப்ளேவர் இருக்குது. சார்ல்ஸ் பிரிட்ஜிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இப்படி நம்ம நடந்து போனோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இந்த ஐஸ்கிரீம் வந்து விற்கிறாங்க. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், கவிதா நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த ஐஸ்கிரீமை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐஸ்கிரீம் என்ன அப்படின்னா creamy de la cream ice cream அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்லி ட்ரை பண்ண முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். prague போனால் கண்டிப்பாக இந்த ஃபுட்டை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.